Ajith நடிப்பில் தற்பொழுது Vidaamuyarchi திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் நல்ல வசூல் சாதனைகளையும் பெற்று வருவதாக பட நிறுவனம் கூறி வருகிறது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக ரசிகர்களுக்கு பெரும் விருந்து கொடுக்க குட் பேட் அக்லி படம் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் முன்னதாக பொங்கல் தினத்தில் வெளியிட திட்டமிட்டிருந்தனர். ஆனால் Vidaamuyarchi ரிலீஸ் தள்ளி போனதால் இந்த படத்தினை ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வெளியிட இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். இந்த திரைப்படத்தை மார்க் ஆண்டனி என்ற மிகப்பெரிய ஹிட் படத்தை கொடுத்த ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்கிறார். இதனால் இந்த திரைப்படம் மிக சிறப்பாக ரசிகர்களை கொண்டாட வைக்கும் என கூறி வருகின்றனர். மேலும் ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தின் தீவிர ரசிகர். சமீபத்தில் Vidaamuyarchi படத்தை தியேட்டரில் கொண்டாடிய வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி இருந்தன. இந்த நிலையில் குட் பேட் அக்லி டீசர் பற்றிய சுவாரஸ்யமான அப்டேட்டுகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த படத்திலிருந்து வெளியான போஸ்டர்கள் எல்லாமே வித்தியாசமாக ரசிகர்களை கொண்டாட வைக்கும் விதமாகவும் அமைந்திருந்தது. இந்த போஸ்டர்களை பார்க்கும் பொழுது ரசிகர்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் சம மாசான செம மாசான கொண்டாட்டத்தை கொடுக்கும் என கூறப்படுகிறது. தற்பொழுது Vidaamuyarchi திரைப்படம் வெளியாகிவிட்டதால் அடுத்து குட் பேட் அக்லி அப்டேட்டுகளை ரசிகர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த படத்தின் டீசர் ஏற்கனவே தயாராகிவிட்டதாம். இதனை விரைவில் வெளியிட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் அஜித் மூன்று கதாபாத்திரங்களில் நடித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த டீசரில் இதற்கான லீடு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டீசரை பல சாதனைகளை படைக்க வைக்க ரசிகர்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த படம் கண்டிப்பாக அஜித்தின் திரைப்பயணத்தில் பல புதிய வசூல் சாதனைகளை படைக்கும் என கூறப்படுகிறது.